அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் ஏற்காடு அருகே உறவினரை திருமணம் செய்து கொண்ட பெண் ஒரு வாரத்திற்கு பின் வீட்டிலிருந்து வெளியேறி அவரது காதலனை திருமணம் செய்து கொண்டு பாதுகாப்பு கேட்டு காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்திருக்கிறார். திருப்பத்தூர் மாவட்டம் வக்கணம்பட்டியை சேர்ந்தவர்தான் பிரியதர்ஷினி, வயது இருபத்தி ஒன்று. இளங்கலை கணினியில் படித்து முடித்துவிட்டு வீட்டிலிருந்திருக்கிறார். இவருக்கு கடந்த ஜூன் எட்டாம் தேதி உறவினரான சூர்யா என்புடன் இருவரது பெற்றோரின் சம்மதத்துடன் திருமணம் நடந்து முடிந்தது. ஆனால் நேற்று பிரியதர்ஷினியும் சேலம் மாவட்டம் ஏற்காடு எம்ஜிஆர் நகரை சேர்ந்த தனியார் தங்கும் விடுதியில் பணிபுரியும் சந்தோஷ், வயது இருபத்தி ரெண்டு என்பவரும் திருமணம் செய்து கொண்டதாக கூறி குடும்பத்தினரிடமிருந்து பாதுகாப்பு கேட்டு ஏற்காடு காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்துள்ளனர். தொடர்ந்து அவரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். பிரியதர்ஷினி சந்தோஷ் இன்ஸ்டாகிராம் மூலமாக பழகி காதலித்து வந்துள்ளனர். பிரியதர்ஷினி குடும்பத்தினர் கட்டாயப்படுத்தி அவருக்கு சூர்யாவுடன் திருமணம் செய்து வைத்துள்ளனர். அந்த திருமணம் பிடிக்காததால் காதலுடன் ஏற்காடு அடிவாரத்தில் உள்ள ஆறுபடை முருகன் கோவிலில் நேற்று முன்தினம் திருமணம் செய்தும் கொண்டனர். விசாரணைக்கு பெண்ணின் பெற்றோரை அழைத்ததற்கு வரவில்லை எனவும் சிஎஸ்ஆர் பதிவு செய்து அந்த பெண்ணை அனுப்பி வைத்தோம் எனவும் போலீசார் தரப்பிலிருந்தும் கூறப்பட்டுள்ளது.